வாய் புற்றுநோய் என்பது இப்பொழுது முன்பெல்லாம் வளர்ந்த நாடுகளில் இல்லாமல் போய் இப்பொழுது வளர்ந்து வரும் நாடுகளிலும் பின்தங்கிய நாடுகளிலும் அதிகமாக காணப்படும் ஒரு நோய். அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் புகையிலை உபயோகித்தல். புகையிலை எந்த வடிவத்தில் உபயோகித்தாலும் சரி, அது பீடியாக இருந்தாலும் சரி, சிகரெட்டாக இருந்தாலும் சரி, சுருட்டாக இருந்தாலும் சரி, பான்பராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் புகையிலை உபயோகிப்பவர்களுக்குத்தான் ஓரல் வேண்ட் வாய் புற்றுநோய் என்பது வரும். அதற்கு அடுத்தபடியாக வாயை சுத்தமில்லாமல் வைத்தல். வாயை வந்து முன்காலத்தில் செங்கல் பொடி, சாம்பல் போன்றவர்களை பல் துலக்குதல் போன்றவற்றால் சொல்வது வாயினுடைய சுகாதாரம் மங்கி போய் வாயில் துர்நாற்றம் ஏற்பட்டு வாயை சுத்தம் இல்லாமல் வைத்தால் அது ஒரு வாய் புற்றுநோய்க்கான முக்கிய காரணமாகும். அதுக்கடுத்த கூரிய பல், அது சிதைந்த பல், கூரிய பல் சிதைந்த பல் இருந்தால் அது உறுத்தி உறுத்தி அந்த இடத்தில் வாய் புற்றுநோய் வருவதற்கான காரணங்கள் உண்டு. ஆகவே கூரிய பல்லை சிதைந்த பல்லையும் உடனடியாக எடுத்து விட வேண்டும். சரி, வாய் புற்றுநோய் வந்து விட்டது, அதை அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்த முடியுமா என்பது மக்கள் மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி. அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்த வேண்டுமானால் எந்த புற்றுநோயுமே ஆரம்பத்தில் கண்டுபிடித்து முறையான சிகிச்சை அளித்தால் அதை முழுமையாக குணப்படுத்தி விட முடியும். அதுதான் உண்மை. ஆரம்ப கண்டத்திலே கண்டுபிடித்தால் வாய் புற்றுநோயை கதிரியக்க சிகிச்சை மூலம் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்தி விடலாம். அப்பொழுது முகத்தோற்றத்தில் எந்தவித மாறுதலும் இருக்காது. அதே சமயத்தில் சிறிது முற்றிய நிலையில் வந்தால் அறுவை சிகிச்சை, கதிரியக்க சிகிச்சை போன்ற சிகிச்சை மூலமாக தான் குணப்படுத்த முடியும். ஆனால் அதை பற்றிய கவலைப்பட வேண்டிய விஷயம், கவலைப்பட வேண்டாத விஷயம் என்னவென்றால், அறுவை சிகிச்சை செய்த பிறகு நாங்கள் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை மூலம் அது எடுக்கப்பட்ட சதையையும் எலும்பையும் நாங்கள் பொருத்தி அம்முகத்தோட்டத்தில் மிகவும் பெரிய மாறுதல் இல்லாமல் செய்ய முடியும். ஸோ ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை என்பது இது குறிப்பாக மைக்ரோவாஸ்குலர் எனப்படும் மைக்ரோஸ்கோப் மூலம் செய்யப்படும் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை இன்றைய தினம் முக அறுவை சிகிச்சைக்கு மிகவும் ஒரு முக்கிய ஒரு பேருதவியாக உள்ளது. அடுத்ததாக இன்றைய தினம் கதிரியக்க சிகிச்சையில் பக்க விளைவுகள் இல்லாத கதிரியக்க சிகிச்சை. கதிரியக்க சிகிச்சை oral cancer வாய் புற்றுநோய் ஏன் பயப்படுகிறார்கள் என்றால், கதிரியக்க சிகிச்சைகளுக்கு பிறகு அவர்களுக்கு எச்சில் ஊறாது, முகம் மிக வாய் மிகவும் வறண்டுவிடும். ஐஜிஆர்டி ஐஎம்ஆர்டி எனப்படும் அதிநவீன கதிரியக்க சிகிச்சை மூலம் அவர்களுக்கு எச்சில் சுரப்பிகளுக்கு கொடுக்கப்படும் கதிரியக்கத்தை தவிர்த்து கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு வாய் வற்றாமலேயே, வாய் சுரப்பிகள் வற்றாமலேயே கதிரியக்க சிகிச்சை கொடுக்க முடியும். அடுத்ததாக வாய் புற்றுநோயை தடுக்க முடியுமா? தடுக்க முடியும் என்றால் தினமும் ஒரு வைட்டமின் இ, ஒரு கேரட் சாப்பிட்டால் வாய் புற்றுநோயை தடுக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அதற்கு விஞ்ஞான பூர்வமான ஆதாரங்கள் இல்லை. இருப்பினும் நம்மளுடைய வெஜிடபிள்ஸ், நம்மளோட காய்கறிகள், கலர் காய்கறிகள், அதாவது கலர் பெரிய மிளகாய், இது மாதிரி குண்டு மிளகாய் ஆகிய கலர், சிவப்பு கலரில் பச்சை கலர், கேரட் போன்ற கலர் காய்கறிகளை உண்பதன் மூலம் கண்டிப்பாக வாய் புற்றுநோயை தவிர்க்க முடியும்.
க-, அதே சமயத்தில் கலர்டு ஃபுட் உணவுகள், கேசரி, கலர்டு கேசரி, கலர்டு ஜிலேபி போன்றவை சாப்பிட்டால் கண்டிப்பாக அது நம்மளுக்கு உதவ நிற்காது. அதனால் பல வகை புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கலரில் உள்ள காய்கறிகள், நல்ல பழங்கள் ஆகியவை உண்பதன் மூலம் கண்டிப்பாக வாய் புற்றுநோய் தவிர்க்க முடியும். வாய் புற்றுநோய் வந்தால் இப்போ வாய் புற்றுநோய் என்பது ஒரு மிகவும் நம் செலவு பண்ணி அதை சிகிச்சை அளிப்பதை விட மிக எளிதில் தவிர்க்கக்கூடிய ஒரு நோய். வெரி வெரி சாதாரண முறைகள். ஒன்று, புகையிலை அறவே தவிர்ப்பது. இரண்டாவதாக கூரிய பல் சிதைந்த பல்லை எடுத்துக்கொள்வது. என்னோட வாய் சுகாதாரத்தை நன்கு பராமரிப்பது. இத்தினமும் காலை மாலை பல் துலக்குவது, வாய் சுத்தமாக வைத்துக் கொள்ள வைத்தாலே நாம் வாய் புற்றுநோயை தடுத்து விட முடியும். நன்றி.